மகனே, என்ன பண்ணுற?
ம்.
சாப்பிட்ற?
காளான்.
ம். செல்லக்குட்டி, பாயாசம் போதுமா? செல்லக்குட்டி, பாயாசம் போதுமா பாப்பாக்கே? இப்போ காலம் அண்ணா சாப்பிட்றான். அண்ணா கிட்டேருந்து அந்த பாக்ஸை பிடிங்க. பாக்ஸ்லேருந்து கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு பயப்புள்ள. ஏய் குர்ரா குழந்தைக்கு மொத்தத்தையும் குத்துட்டே நீ கம்முன்னு ஷோப்பலாக்காரு.
ம். ம்.
ஓகே, உனக்கு எதுக்கு காளான்?
உட்கார்றேன்.
எங்கள் பாப்பாவுக்கு தான் காளான் வேணும். நான் செல்லக்குட்டி, செல்லக்குட்டி ரசம். ஏய், ஒரு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு வர பங்கை அநியாயம் பண்ணக்கூடாது, புரியுதா?
ம்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு
சொல்கிறேன்.
சொல்லு.
இந்த மாதிரி வேணாம்.
அதெல்லாம் முடியாது. சுந்தரி வை.
சாப்பிட்ற வரைக்கும்.
நவீன், எனக்கு பிடிச்ச நாடகம் போயிட்டுருக்கு, ஒழுங்காக வச்சிரு. சூப்பரா? ம், சாப்பிடு.